கபாலீஸ்வரர் கோயில்ல இருந்து அவருக்கு பிரசாதம் வருது. அப்படி வந்தோடனே இப்படி துண்ணூறு எடுத்து என் தலையில வைக்கிறார். அந்த வச்ச அந்த செகண்ட் என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து பாலச்சந்தர் சாரும் கபாலீஸ்வரரும் சேர்ந்து பிளஸ் பண்ண ஒரு ஃபீல் வந்து ஒரு 15 ப்ராஜெக்ட் பெரியவர் எழுத எழுத நான் அந்த 15லயும் நடிச்சேன்.
ஆமா, அந்த 11 இதுல கவிதை அது பெரிய பாக்கியம் சார்.
லைனா அது பாட்டுக்கு நிலவுக்கு.
யாருக்கும் ரஜினிக்கோ கமல்ஹாசன் சாருக்கோ கூட கிடைக்கல.
ஆமா, கிடைக்கல. ஏன்னா அவங்க எல்லாம் அதிகபட்சமா ஒரு படத்துல ஹீரோ நடிச்சாலும் 30 days 45 days கால் ஷீட்ல போயிருவாங்க. சார் சினிமால இருக்கணும் சார், அவ்வளவுதான் சார். மத்தபடி வந்து அது பச்சை குதிரையா சண்டி குதிரையான்னு இல்லை. என்னைக்குமே ராஜ்கமல் ஒரு ஓடுற குதிரை. எது மேல ஓடுறோங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனா ஓடிக்கிட்டே இருப்பேன், அவ்வளவுதான். இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ல எனக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து என்னோட நடிப்புலயே டிஃபால்ட்டா அவர் வந்துருவாரு. ரஜினி சாருக்கு அடுத்து நம்மளுக்கு விஜய் சாரோட பயங்கர ஃபேன் நானு.
சரிங்க சார். இப்போ விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அது?
ஆமா, சோ ரசிகனா பார்க்கும்போது ஏமாற்றம், குடிமகனா பார்க்கும்போது எதிர்பார்ப்பு.
சரி
இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை சிறப்பா செய்யுங்கிறதா நான் எல்லாத்துட்டும் சொல்ற ஒரு அட்வைஸ் இல்ல. அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்ல, எனக்கு அந்த அளவுக்கு வயசும் இல்ல. சஜஷன் சொல்றேன். எனக்கு பிடிச்ச சாமினா அது வந்து ஒரு முதல் சாமி சினிமா, ரெண்டாவது சாமி எங்க அம்மா, அவ்வளவுதான்.
சரி, இப்போ நீங்க அந்த சகனால வந்து எப்படி சார் கமிட் ஆனீங்க? ஃபர்ஸ்ட் உங்களை இன்டர்வியூ பண்ணாங்க இல்லையா கே பாலச்சந்தர், அது பெரிய விஷயம் சார்.
ஆமா ஆமா.
இது எப்படி அது சகனா தான் வந்து அப்புறம் வந்து சிந்து பைரவியை கன்வெர்ட் ஆச்சு.
இல்ல, அந்த பேர் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரே ஒரு மனிதருக்குன்னா அது வந்து கேபி சாரோட மேனேஜர் மோகன் அண்ணனுக்கு.
சரி,
எனக்கு அண்ணன் தான் அவரு, மோகன் அண்ணன், மோகன் அண்ணன். அவர்கிட்ட வந்து ரொம்ப நாள் அந்த முயற்சிகள் போயிட்டு இருக்கும் போது சஹானால வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பப்ளியா ஒரு திருடுற பையன் ஒருத்தன் தேவை அப்படிங்கும் போது அண்ணன் தான் என்ன கேபி சார்ட்ட கொண்டு போய் நிப்பாட்டவும், யாரியா யாரியா அந்த பையன் அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறப்ப, அப்படியா பண்ணுவியா, ஒழுங்கா பண்ணுவியா, சரி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ட்ரையல் ஒன்று எடுத்து பார்ப்போம், ஒரு டெஸ்ட் ஷூட் ஒன்று எடுத்து பார்ப்போம் ஐயா, நல்லா வந்துச்சுன்னா நம்ம ஷூட்டிங் போயிடலாம் அப்படின்ட்டாரு. அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சு, அந்த ட்ரையல் எடுக்கிற டேல பெரியவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், சரி இது இல்ல முடிஞ்சிருச்சு அப்படின்னு. டக்குன்னு ஒரு நாள் மோகன் கூப்பிட்டு, தம்பி நாளைக்கு காலையில ஷூட்டிங்கே டேட்டா போயிடலாம் ஜெயா டிவியோட சஹானா சீரியலுக்கு. அண்ணே ட்ரையல் சொன்னீங்கன்னா, இல்ல தம்பி ஒரு சீன் தான், அதை எடுத்து பார்த்துடலாம் வா அப்படின்னு. எனக்கு நைட்டு பூரா எனக்கு, ஏன்னா கே பாலச்சந்தர் சார் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டி.
கேபி. ஆமா, yes sir, yes
அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள புதுமுகமா நம்ம போறோம். ஏற்கனவே நடிச்சுட்டு போயிருந்தா கூட ஓகே. ஏன்னா எனக்கு வந்து மதிப்புக்குரிய இயக்குனர் திரு SP Muthuraman சார்ட்ட போய் நான் அதுக்கு முன்னாடி வாய்ப்பு கேட்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, தம்பி ஏவிஎம் வந்து வளர்ந்த நடிகர்களை வச்சு நாங்க அழகா படம் எடுப்போம், நீங்க வளரணும்னா அங்க கவிதாலயான்னு ஒண்ணு இருக்கு, K பாலச்சந்தர்கிட்ட போங்க, அங்க நடிச்சுட்டு இங்க வந்தீங்கன்னா ஏவிஎம் கதவுகள் உங்களுக்கு திறக்கும் அப்படின்னாரு.
okay, yes.
நாங்கள் இப்படி சொல்றீங்க, ஆமாப்பா போ போ அப்படின்னாரு. இதெல்லாம் மனசுக்குள்ளார ஓடுது நைட்டு, காலையில போய் அவர் எப்படி பார்ப்போம் என்ன பார்ப்போம் அப்படின்னு.
காலையில மயிலாப்பூர் லஸ் சிக்னல்ல இருக்கிற கரூர் வைசியா பேங்க்ல ஷார்ட்.
ஓ!
அங்க நான் வந்து உள்ள பணம் போடுற மாதிரி. அப்ப நான் உள்ள வந்துட்டேன், பெரியவருக்காக வெயிட்டிங்க. சர்றன்னு வெள்ளைக்கார வராரு, வெள்ளை ஷூ இறங்குது. அப்படியே படத்துல அண்ணாமலை படத்துல ரஜினி சார் இறங்குற மாதிரி டக் டக் டக்குன்னு இறங்க உள்ள வந்து யாரு எங்க வா இங்க வா அப்படின்னாரு.
ஒயிட் பால்
அங்க வான்னு கூப்பிட்டவொடனே என்ன பண்ணாரு, என்ன இது நீ வெறும் நெத்தியா இருக்க, நல்லா இல்லையா, இந்த கோவில் பிரசாதம்னோட கபாலீஸ்வரர் கோயில்ல இருந்து அவருக்கு பிரசாதம் வருது. அப்படி வந்தோடனே இப்படி இப்படி துண்ணூறு எடுத்து என் தலையில வைக்கிறாரு. அந்த வச்ச அந்த செகண்ட் என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து பாலச்சந்தர் சாரும் கபாலீஸ்வரரும் சேர்ந்து பிளஸ் பண்ண ஒரு ஃபீல் வந்து ஒரு கான்பிடன்ஸ் வந்து என்ன பண்ணணும் சார், இதுதான் பண்ணி முடிச்சு அடுத்த ஷாட் அது லென்த்தி ஷாட்டாக மாட்டிக்கிச்சு. லைவ் சவுண்ட் மைக் வந்து இங்க இருக்கும். எப்படி நம்ம இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மைக் வைக்கிறோமோ அதே மாதிரி மைக் இங்க இருக்கும். அதோட பேக் வந்து பின்னாடி இருக்கும். ஸோ அதுல நம்ம பண்ணணும். ப்ராம்ப்ட் கிம்ப்ட் எல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் டைலாக் ப்ராம்ப்ட் ஒருத்தர் சொல்லி பண்றாங்களா அதெல்லாம் கிடையாது. ஒரு 4 பக்கத்துக்கு ஒரு டைலாக் கொடுத்திருந்தாரு. நான் அதை அடிச்சு முடிச்சுன்னு நேரா வந்தாரு, தோல்ல தட்டினார், நல்லா பண்றிய, குட் குட் அப்படின்ட்டு போனார். அப்பாடி. அப்பதான் வைஜியம் அங்கிளோட ஒரு 2 நாள் கழிச்சு கிடைச்சது அந்த காட்சி.
ஒய்ஜி மகேந்திரன் கூட போயிருப்பாங்க சார்.
முதல் நாள் வந்து நானும் நம்ம டிவி வரதராஜன் அங்கிள் கூடயும் சேர்ந்து கிடைச்சது.
பயம் உங்க
அந்த துண்ணூறு வச்சாங்கல்ல, அது வச்சோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த படத்துல எல்லாம் வெள்ளை கலர்ல ஒரு புஸ்ன்னு வரும்ல, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு ஏறிடுச்சு. என்னன்னா பெரியவரே ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு, அவ்வளவுதான் அப்படின்னு. அன்னையில இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எந்த காட்சி கொடுத்தாலும் நீங்க வந்து 20 பக்கம் கொடுங்க, இப்ப லேட்டஸ்டா நான் பண்ண சீரியல்ல கிணத்துல குதிக்க சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் நான் தயார். ஏன்னா பெரியவர்கிட்ட நான் நடிச்சிட்டேன், கேபி சார்ட்ட நான் நடிச்சிட்டேன், என்னால எல்லாமே முடியும். என்னால முடியலன்னா யாரால முடியும்?
கண்டிப்பா.
ஏன்னா அவர் வந்து அந்த சீரியல் முடிச்சாரு, அன்னைக்கு அந்த ஷூட்டிங் முடிச்சாரு. அடுத்த நாள் காலையில வந்து பெரியவரோட மேனேஜர் மோகன் வந்து, தம்பி அப்புறம் என்னண்ணே எல்லாம் ஓகேவானே? எல்லாம் ஓகே, பட் இந்த இந்த டேட்ல என்ன பண்றீங்க அப்படின்னாரு. சும்மா தானே. இல்ல பெரியவர் ராஜ் டிவிக்கு ஒண்ணு பண்றாரு, நீங்க நல்லா பண்றீங்கன்னு உங்களை உடனே ராஜ் டிவில போட சொன்னாரு.
ஓகே.
அது ரெக்க கட்டிய மனசுங்கிற சீரியல்ல லீடா, அதுலதான் நம்மளோட சந்திப்புகள் கிடைச்சது.
எஸ். அப்பதான் உங்கள பார்த்தேன்.
அது ரெண்டாவது நாளே என்ன வந்து பெரியவர் இதுல கமிட் பண்றாரு. அதுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, ஒரு 15 ப்ராஜெக்ட் பெரியவர் எழுத எழுத நான் அந்த 15லயும் நடிச்சேன்.
ஆமா. அந்த 11 இதுல கவிதாலயா அது பெரிய பாக்கியம் சார்.
லைனா அது பாட்டுக்கு நிலவுக்கு.
யாருக்கும் ரஜினிக்கோ, கமல்ஹாசன் சாருக்கோ கூட கிடைக்கல.
ஆமா, கிடைக்கல. ஏன்னா அவங்க எல்லாம் அதிகபட்சமா ஒரு படத்துல ஹீரோ நடிச்சாலும் 30 days 45 days கால் ஷீட்ல போயிருவாங்க. எனக்கு என்னாச்சுன்னா ஒரு 4 வருடங்கள் தினமும் அவரோட டிராவல்.
எஸ். கன்சிக்யூட்டிவா.
எனக்கு அந்த பிங்க் இங்கோட மரியாதை என்னங்கிறது தெரியும். அந்த பிங்க் இங்க்ல எழுதிட்டா ஆய் திருக்குறளா இருந்தாலும் மாத்தவே கூடாது அந்த இடத்துல. அப்படிதான் பெரியவரோட எழுத்து எங்களை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் மாதிரி. நான் அந்த டைலாக்கை மாத்தக்கூடாது. அவர் சொல்லித்தர மாடுலேஷன், ஒரு காட்சியை கையாளுற விதம் வந்து எனக்கு அவர் ரொம்ப கான்பிடென்ட்டா எனக்கு கத்துக் கொடுத்தாரு. அங்க இருந்துதான் இந்த பக்காவான இந்த கான்பிடென்ட்டான நடிகன் வெளில வந்தான்.
ஓகே.
சோ அந்த கவிதாலயாங்கிற பற்ற இல்லைன்னா இன்னைக்கு நம்ம கிடையாது, அவ்வளவுதான்.
ஓகே. அதுக்கப்புறம் எப்படி சார் உங்க டிராவல் வெள்ளித்திரையிலேருந்து அது அதாவது சாரி சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு போனீங்க. அது அதே மாதிரி இல்ல சார், எனக்கு ஒரு செகண்ட் ஒரே ஒரு டவுட்.
ஒரு டிராவல் தான் சார். என்னன்னா ஒரு
இப்ப நீங்க அந்த இந்த ஒரு சண்டி சண்டி குதிரையில போட்டு சாத்துற மாதிரி, ஆனா வந்து பச்சை குதிரையில
சண்டி குதிரை. ஆமா பார்த்திபன் அண்ணன் அடி வாங்கினேன் சார்.
ஓகே.
சினிமால இருக்கணும் சார், அவ்வளவுதான் சார். மத்தபடி வந்து அது பச்சை குதிரையா சண்டி குதிரையான்னு இல்லை. என்னைக்குமே ராஜ்கமல் ஒரு ஓடுற குதிரை. எது மேல ஓடுறோங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனா ஓடிக்கிட்டே இருப்பேன், அவ்வளவுதான்.
சரி.
எனக்கு வந்து இப்ப நீங்க இதை போனை கட் பண்ணோன்னே, இந்த இன்டர்வியூ கட் பண்ணோன்னே, சார் இன்னொரு சின்ன ஷார்ட் பிலிம் இருக்கு சார், எங்களால பணம் பெருசா சார், பணத்தை அப்புறம் பண்ணிக்கலாம் சார், முதல்ல கருத்து என்ன சொல்லுங்க, கதை என்ன சொல்லுங்க, அது எந்த விதத்திலையும் வந்து என்னோட இமேஜுக்கு டேமேஜ் ஆகாத கருத்தா இருந்தா எதுவா இருந்தாலும் நான் நடிக்கிறேன், பண விஷயத்தை அப்புறம் பாத்துக்கலாம்.
கண்டிப்பா.
இதுதான் என்னோட மென்டாலிட்டி.
சரி.
இதுதான் கடந்த இத்தனை வருடங்களாக நான் டிராவல்ல வந்து வேற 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 வடிவங்கள் மாறிக்கிட்டே இருக்கேன்.
சரி.
நான் ஒரு படிஞ்சு கட்டின களிமண் சார் நான். இதை வந்து கேபி சார் வந்து சஹானால சிவகிருஷ்ணன் அப்படின்னு வச்சார்.
சரி.
ரெக்க கட்டிய மனசுல வந்து அஸ்வத்தாமன் வச்சார்.
ஓகே.
இன்னைக்கு வந்து சந்தியா ராகத்துல சிவராமன் அவங்களே மோல்டு பண்ணி வச்சுக்கிறாங்க. மத்தபடி வெறும் களிமண் நான்.
சரி.
அந்த களிமண்ணை வந்து வேற வேற வடிவங்கள் மாத்துறாங்க. ஆனா அந்த வடிவங்கள் மாறுறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
கண்டிப்பா.
இப்ப இதை முடிச்சோடனே எனக்கு அசிஸ்டண்டா ஒரு பையன் இருக்கான், அவன் வந்து சொல்லுவான், அண்ணா எனக்கு ஒரு ரீல்ஸ் நான் பார்த்து வச்சேன், இந்த ரீல்ஸ் நீங்க பண்ணா நல்லா இருக்கும், பண்ணிடுறேன்ப்பா. ஏன்னா அவன் அதுல என்ன இமேஜின் பண்ணிட்டு வந்துதான் அந்த ரீல்ஸ் என்கிட்ட காட்டுறான்.
கண்டிப்பா.
இந்த ரீல்ஸ் வந்து யாரோ பண்ணிருக்காங்க, இதை என் அண்ணன் பண்ணா நல்லா இருக்கும், என் அண்ணனுக்கு இன்னும் லைக் வரும், வியூ வரும்னு அந்த ரீலை கொண்டு வந்து காட்டுறான். அவனுக்கு மரியாதை கொடுத்து அதை நான் பண்ணிடுறேன்.
jaishankar சார் தவிர்த்து உங்களுக்கு யாரு யாரும்?
ரஜினி சார் தான் சார்.
சார்.
ரஜினி சார் வந்து நடிகர் இல்ல, அது என்னவோ எல்லாரும் சொல்றதை விட அதிகமா அவர் சொன்னா அது மண்டக்குள்ள ரொம்ப ஃபாஸ்டா ஏறும். ஏதோ ஒரு படத்துல தம் அடிக்க கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது, இன்னைக்கு வரைக்கும் நான் தம்மு தண்ணி தொட்டதில்லை. அதுக்கு அவரும் ஒரு முக்கிய காரணம். எங்க அப்பாவுக்கு பழக்கம் இல்லை, அதனால அந்த பழக்கம் எனக்கு வந்துருச்சு. பட் ரஜினி சாரை ஃபாலோ பண்ணும்போது எனக்கு அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மண்டக்குள்ளார ரொம்ப ஷார்ப்பா ஏறிடுச்சு சார். ஸோ ரஜினி சார் வந்து என்னோட போன்லயும் இது பாத்தீங்கன்னா வால்பேப்பர் பாத்தீங்கன்னா ரஜினி சார் வந்து அந்த லிங்கா படத்துல எனக்கு 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க 4 நாள் நடிச்சதுக்கு. அப்ப நான் ரஜினி சாருக்கு எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, அடுத்த நாள் நான் போகல, நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கே எஸ் ரவிக்குமார் சார் பார்த்து, நீ நேத்தே போயிருக்கணுமே, என்ன பண்றீங்க அப்படின்னாரு. இல்ல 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 என்ன சொல்லி தொலை அப்படின்னாரு. இல்ல இந்த மாதிரி ரஜினி சாரை பார்க்கணும். எதுக்குடா 4 நாள் அவரோட தான்டா இருந்த. இல்ல சம்பளம் கொடுத்தாங்க, அவர் கையால வாங்கணும். சூப்பர்ரா, சரி இரு அப்படின்னு அன்னைக்கு ஃபுல் டே இருக்க வச்சுட்டாரு. அன்னைக்கு ரஜினி சார் போர்ஷன் இல்ல. அடுத்த நாள் காலைல 8:30 மணிக்கு ரஜினி சார் இறங்கி வரும்போது ரவிக்குமார் சார் போட்டு விட்டார், சார் ஊருக்கு போற மாட்டேங்கிறான் சார், உங்களை பார்க்க நிக்கிறான்னு. என்ன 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 ராஜ்கமல் என்ன என்ன அப்படின்னாரு. இல்ல சார் இந்த சம்பளம் வாங்கிட்டீங்க, குட் குட் குட். இல்ல சார் உங்க கையால கொடுக்கணும். ஐயோ ஏன் கையாலையா, என்னப்பா அப்படின்னு பாக்கெட் தொட்டு பார்க்கற ஒரு 100 ரூபா தான் வச்சிருக்காரு. ஐயோ என்கிட்ட ஒண்ணும் இல்லையப்பா அப்படின்னு அந்த 25,000 பிரிச்சு அதுக்குள்ள அந்த 100 ரூபாயை வச்சு மடிச்சு அவர் என் கையில கொடுத்த காசு தான் இன்னைக்கு நான் என்னோட வால்பேப்பர்ல வச்சிருக்கேன். ஸோ தூங்கும் போதும் அவரை பார்த்து தான், காலைல எந்திரிக்கும் போதும் அவரை பார்த்து தான். ஸோ அவரை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன்ல எனக்கு தளபதி விஜய் அவர்கள் வந்து என்னோட நடிப்புலயே டிஃபால்ட்டா அவர் வந்துருவாரு. ரஜினி சாருக்கு அடுத்து நம்மளுக்கு விஜய் சாரோட பயங்கர ஃபேன் நானு.
ஆமா. ஏன்னா உங்களோட ஆக்சஸ்லாம் சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலர் தூக்கி போடுறது.
காலர் தூக்குறது ஆட்டோமேட்டிக்கா, ஏன்னா அது கான்டெம்பரரின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நம்ம வாழும் காலத்தில் சக நடிகர் ஒருத்தரை, ஒரு மனிதரையோ சக நடிகரையோ பார்த்துட்டே வரும்போது என்னோட கான்டெம்பரரி ஹீரோ வந்து கண்டிப்பா விஜய் சார் தான்.
ஓகே. உங்களோட நீங்க ரொம்ப ரசிச்சு பார்க்குற ஹீரோ வந்து விஜய் சார்.
விஜய் சார். ஆமா, நிறைய படங்கள்ல வந்து எல்லாத்தையும் எல்லா ஃப்ரேம்லயும் பார்த்துட்டு இருக்கிறது ரஜினி சார்.
இவரை மாதிரி நடிச்சா நல்லா இருக்கணுமே காப்பி பேஸ்ட் பண்றது வந்து விஜய் சார்.
விஜய் சார்.
விஜய் சார்.
சரி சார், இப்போ விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆமா,
இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயமா இல்லை அவங்க உங்களுக்கு சில பேருக்கு சில கருத்துக்கள் இருக்கலாம்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு படத்தில் நடிக்கல, அவர் தொடர்ந்து படத்தில் நடிக்காம அரசியலுக்கு போனது வருத்தம் அப்படின்றாங்க சில பேர். நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அது?
சார், ரசிகனா பார்க்கும்போது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் தான். ஏன்னா வந்து விதவிதமா ஒரு விஜய் சார் படங்கள் பண்ணிட்டே இருக்கணும், அதை நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு பயங்கரமான ஃபேன் நான். ஸோ ரசிகனா பார்க்கும்போது அது ஒரு அடிப்படை ரசிகனா வருத்தமான விஷயம் தான். ஒரு சிட்டிசனா பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இவர் வந்து நல்லது இன்னும் பெட்டரா ஏதாவது பண்ணுவாரா, ஏற்கனவே பண்றவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால ஒன்றும் மாற்று கருத்துக்கு ஒன்றும் வேலை இல்லை. பட் இவர் வந்து அவங்கள விட பெட்டரா ஏதாவது பண்ணுவாரான்னு ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு குடிமகனா எனக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கு சார்.
சரி,
ஸோ ரசிகனா பார்க்கும்போது ஏமாற்றம், குடிமகனா பார்க்கும்போது எதிர்பார்ப்பு.
நல்ல விஷயம் சார். ஒரு விஷயம் வந்து வேற மாதிரி சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா சார், அப்படி நான் சொன்னாதானே சார் நான் இங்க இருக்க முடியும்.
சரி சார். சார் இப்போ உங்களை மாதிரியே வந்து ஒரு வளர்ற கலைஞருக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன
சார்? நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ, அந்த என்ன மாடு கொடுத்தாங்களோ அதை சிறப்பா மேய்ங்க சார், அவ்வளவுதான் சார். என்னன்னா அந்த மாட்டை விட்டுட்டு இன்னும் பறக்கிற மாடுகளுக்கு நிறைய ஆசைப்படுறாங்க, நம்பர் 1. நம்பர் 2, அந்த மாட்டை நிறைய குறை சொல்றாங்க, இது என்னடா இது ஒரு சீரியல்ல போய் டெய்லி நடிச்சுக்கிட்டு என்னடா இது, அதாவது அதெல்லாம் வேண்டாம். உங்களுக்கு இன்னைக்கு இது கிடைச்சிருக்குல்ல, இதை நீங்க சிறப்பா பண்ணுங்க, இந்த வேலைகளை உங்களுக்கு ஆரோக்கியமா பண்ணுங்க. இது பண்ண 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 உங்களுக்கு வந்து லைஃப் வேற மாதிரி இருக்கும். இது இந்த இந்த இதை விட்டு பறக்கவும் ஆசைப்படாதீங்க. அப்படி பறக்கணும்னு ஒரு தாட் இருந்தா அதுக்கான நேரத்துல உங்களுக்கு அது வந்து சேரும். அது சேரும் வரை நீங்க வந்து குழப்பிட்டு இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை சிறப்பா செய்யுங்கிறதா நான் எல்லாத்திட்டும் சொல்ற ஒரு அட்வைஸ் இல்ல. அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்ல, எனக்கு அந்த அளவுக்கு வயசும் இல்ல, சஜஷன் சொல்றேன்.
சார்? நீங்க ஒரு பயங்கர சாமி பக்தர் கேள்விப்பட்டேன்.
எனக்கு பிடிச்ச சாமினா அது வந்து முதல் சாமி சினிமா, ரெண்டாவது சாமி எங்க அம்மா, அவ்வளவுதான். ஸோ ஒண்ணு சினிமா, ஒண்ணு அம்மா, ரெண்டு அம்மா தான். ஸோ என்னன்னா சார், எல்லாருமே இந்த பக்திமான் ஆன்மீகவாதி அப்படிங்கிறாங்க. சத்தியமா இல்லை சார், அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. என்னாச்சுன்னா, அம்மா நிறைய கோயில்களுக்கு போயிட்டு இருந்தாங்க, அவங்களோட நான் கூட கை பிடிச்சி போயிட்டே இருப்பேன். ஒரு பீரியட்ல கால் வலி, வயதுக்கே உரிய பிரச்சனைகள் வரும்போது அம்மாவால போக முடியல. அப்ப நான் என்ன பண்ணேன், அம்மா போகணும்னு நினைச்ச கோயில்களுக்கு நான் போய் வீடியோ எடுத்து வந்து அம்மா கிட்ட காட்டினேன். அப்ப அம்மா அந்த வீடியோ எல்லாம் பார்த்து நல்லா இருக்கே அப்படின்னாங்க. அப்ப நான் என்ன யோசிச்சேன், ஒரு அம்மா முகத்திலே இவ்வளவு சந்தோஷம் வருது, இதை தூக்கி நம்ம சோசியல் மீடியால போட்டா நிறைய அம்மா பாப்பாங்களேன்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சதுதான் இந்த கோயில் பயணங்கள். எந்த கோயில் போனாலும் அந்த கோயிலுக்குன்னு தனி சிறப்பு ஒண்ணு இருக்கும். அந்த சிறப்பை பதிவு பண்ற ஒரு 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 சின்ன தூதுவன் மாதிரி நான் அப்படியே அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஒரு நல்ல தம்பி கிடைச்சான் கேமரா எடுத்துட்டு கூடயே சுத்துறதுக்கு. சரி இதெல்லாம் சொல்லி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுதான். சபரிமலை என்னோட லிஸ்ட்லயே இல்லாத ஒரு கோயில். என்னோட 2 நண்பர்கள் இருக்காங்க, வரதராஜ் வெங்கடேசன், சின்ன வயசுல இருந்து அவங்க தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ரெகுலரா போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தடவை சொல்லி பார்த்தாங்க, வா என் கூட இந்த வீடியோ எல்லாம் எடுத்து போறேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, வீடியோ எடுக்கிறதுக்காக சபரிமலையா, சரி போலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சதுதான் இது. ஆனா அது முதல் தடவை அந்த மாலையை போட்டவொடனே நான் உணர்ந்தது என்னன்னா, இது வந்து வெறும் மாலை இல்ல, இதுக்குள்ளார என்னமோ ஒண்ணு இருக்கு. ஏற்கனவே நம்மளுக்கு தண்ணி தம்மெல்லாம் இல்ல, பட் இதை மீறி வாழ்க்கையோட இன்னொரு ஏரியாவை நம்மளுக்கு இது சொல்லித்தர போகுது. இன்னைக்கு நீங்க வந்து என்னோட செருப்பு இல்ல, ஒரு கடுமையான முள்பாதையில் நீங்க நடக்கணும்னு சொன்னாலும் நான் ரெடி. ஏன்னா மனசுக்குள்ள என்ன தோணும், ஏய் சபரிமலை போறவன்டா, நமக்கு எதுக்குடா செருப்பு, வீட்டுல ஹீட்டர் வேலை செய்யல, நல்ல பச்சை தண்ணியில குளிக்கணும், குளிக்கலாம். டேய் நம்ம சபரிமலை போறோம், அன்னைக்கு வந்து நல்ல பெட் இல்ல, தரையில படுத்து தூங்கணும். இது மாதிரி வாழ்க்கையோட இன்னொரு பக்கத்தை எனக்கு சபரிமலை வந்து சொல்லி கொடுத்துச்சு. சபரிமலை போயிட்டு முதல் வருடத்துல நான் வெளில வரும்போது டோட்டலா வேற ஒரு கலர்ல வெளில வந்தேன். அது வரைக்கும் வீடியோ ஜாலி அப்படியாக இருந்தது. அப்ப என்ன தோணுச்சுன்னா, இந்த நல்ல விஷயங்களை என்னோட தம்பி தங்கச்சிங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்படி வீடியோ போட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பாதி பேர் சீரியல் நடிக்கிறார் பாரு அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து இந்த சாமி வீடியோ எல்லாம் போடுவாப்ல அவர் போறாப்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு கிஃப்டா நினைக்கிறேன் சார்.
எங்களுடைய ராணியினுடைய சார்பாகவும் தினக்குறிப்பின் வாழ்த்துக்களும் வணக்கங்கள் தெரிவித்துக் மென்மேலும் வளர உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். உங்க தந்தியில வந்து கன்னித்தீவுன்னு ஒண்ணு வரும், அதோட பயங்கரமான ஃபேன். திறந்து திறந்து எங்க அப்பா இப்ப என்ன இது மூணு மூணு கட்டத்துல புடிச்சிருவாங்க, ஒரு நாலு போடலாம்ல. இல்லப்பா நான் சின்ன பிள்ளையில இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு அப்படிம்பாங்க. அது மாதிரி ஆதித்தனார் சொல்லணும்னு வரும். இது எல்லாத்துக்குமே சின்ன வயசுல இருந்து அதை பார்த்து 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 வளர்ந்து வந்தவங்க நாங்க. அதால அவ்வளவு பெரிய தந்தி நிறுவனம், ராணி நிறுவனம் வந்து எங்க வீட்டுக்கு வந்து என்னை பேட்டி எடுத்தது. அதுல நான் வர்றது வந்து உண்மையிலேயே நானும் என் குடும்பமும் செய்த மிகப்பெரிய பாக்கியம். சோ நீங்களும் உங்களோட கேமரா டீமுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி.